அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். நாம் இப்போது வரும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் என்ன பலன்கள், என்ன நடக்கும் என்பதை பற்றி ஒரு எச்சரிக்கை பதிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது அந்த வரிசையில் தற்போது விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். விருச்சிக ராசி என்பது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இவர்களுக்கு சுயமாகவே அடுத்தவர்களை ஆராய்ந்து பார்க்கும் தன்மை இருக்கும். எந்த செயலையும் ஆராய்ந்து செய்யும் தன்மை இருக்கும். மறைபொருளை கண் கண்டுபிடிக்கும் ஆற்றலும் இருக்கும். சரி, அப்படி பார்க்கும்போது லக்னத்திற்கும் ஆறுக்கும் உடைய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்கிறார். அதனால் இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஒரு நல்ல நிலப்புலன்கள் அமையும் வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் புரட்டாசி பதினேழாம் தேதிக்கு பிறகு புதனும் அங்கு வருவதால் பத்திரப்பதிவுகளில் பிரச்சனை வரவும் வாய்ப்புண்டு. எக்ரிமெண்ட் போடும்போதும் சரி, பதிவும் போதும் சரி, நன்றாக படித்து பார்த்து கையெழுத்து போட வேண்டும். அதை கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் சகோதர உறவிலும் கவனம் தேவை. பேசும் வார்த்தையில் கடுமையாக பேசக்கூடாது. கடுமையாக பேசும் எண்ணம் வரும், கோபம் வரும், அதை குறைத்துக் கொள்ள வேண்டும். நிலப்புலன்கள் விற்பதற்கும் வாங்குவதற்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் கோச்சாரத்தில் மிதுன ராசியில் இருப்பதால் வருமானத்தை கவனமுடன் சேமிக்க வேண்டும். லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பதால் குரு அமர்வதால் வரும் வருமானத்தை கவனமுடன் சேர்க்க வேண்டும். கைப்பொருள் கரையும் வாய்ப்பும் உண்டு. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இது மிகவும் முக்கியம். இல்லை என்றால் குடும்பத்துக்குள் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. இவர் ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியாக இருப்பதால் எட்டில் போய் மறைவதால் பூர்வ புண்ணிய பாக்கியம் ஒரு முறை நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். இந்த மாதத்தில் நல்லது நடக்க. இந்த மாதம் கடன் வாங்கக்கூடாது. வாங்கினால் அது கட்டுவது சிரமமாக போய்விடும். கவனமுடன் செயல்பட வேண்டும். மூணு நாளுக்குடைய சனி பகவான் அஞ்சில் வக்கர நிலை பெற்றிருப்பதால் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பது முக்கியம். அதேபோல் நாலாம் இடம் சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் இவர்கள் அருகில் இருக்கும் அவர்கள் அவர் வீட்டிற்கு அருகில் இருக்கும் காவல் தெய்வங்களை கண்டிப்பாக வணங்க வேண்டும். அப்போது ராகுவால் வரும் பிரச்சனைகள் தடுக்கப்படும். மூணு நாளுக்குடைய சனி பகவானுக்கு இந்த நிலை என்பதால் சகோதர உறவுகளையும் கவனமாக கையாள வேண்டும். ஏழு பன்னெண்டுக்குடைய சுக்கிர பகவான் பன்னெண்டிலேயே சஞ்சரிக்கிறார். அயன சயன பாகமான பன்னெண்டில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு இனிக்கும், அவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது. ஆகவே இந்த ஜாதகர்கள் கணவனாக இருந்தால் மனைவியிடத்திலும், மனைவியாக இருந்தால் கணவனிடத்திலும் ஒவ்வொரு செயலையும் சொல்லி அவர்களின் ஆலோசனை பெற்று செய்வதென்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல எட்டு பதினொன்று கூடிய புதன் எட்டு பதினொன்று கூடிய புதன் பதினேழாம் தேதி வரை சிம்மராசியில் இருப்பார். பதினேழாம் தேதிக்கு பிறகு, அதாவது தமிழ் தேதி மட்டுமே நீங்கள் கவனிக்க வேண்டும் நான் சொல்வதில், பதினேழாம் தேதிக்கு பிறகு, அதாவது பதினேழாம் தேதி வரை கன்னிராசியில் சூரிய பகவானுடன் இருப்பார் புதன். அதற்கு பிறகு பதினேழு புரட்டாசி பதினேழாம் தேதிக்கு பிறகு இவர் பன்னெண்டாம் இடத்துக்கு சென்று விடுவார். அங்கு செவ்வாயுடன் இணைவு பெறுவார். இந்த இணைவானது பன்னெண்டாம் இடத்தில் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியுமான செவ்வ செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் அங்கு புதனும் இணைவதால் பத்திரப்பதிவுகளில் மிக கவனம் தேவை. ஆனால் கண்டிப்பாக நிலபுலன் வாங்கும் வாய்ப்பு ஏற்பட்டே தீரும், அவரவர் சக்திக்கேற்ப.
பதினேழாம் தேதி வரை, புரட்டாசி பதினேழாம் தேதி வரை சூரிய பகவானும் புதனும் இணைந்திருப்பது என்பது புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் நீங்கள் எக்ரி நிலம் வாங்குவதற்கோ வேறு ஏதாவது விஷயத்திற்கோ பத்திரப்பதிவுகள் செய்ய ஒரு எக்ரிமெண்ட் போன்றவைகள் போடும் நிலை இருக்கும். பதினேழாம் தேதிக்கு பிறகு அது கிரயமாகும். அப்படி கிரயமாகும் சமயத்தில் மிக கவனமாக பத்திரங்களை படித்து பார்க்க வேண்டும். மேலும் மாமன் வகை உறவுகளுடன் கவனமாக பழக வேண்டும். பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. சகோதர உறவில் அவ்வளவு பிரச்சனைகள் வர வாய்ப்பில்லை. அவர் பன்னெண்டு செவ்வாய் பகவான் பன்னெண்டில் இருந்தாலும் மூணாம் அதிபதி அஞ்சில் வக்ர நிலை பெற்றிருப்பதால் சனி பகவான் சகோதர உறவில் பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் வர வாய்ப்பில்லை. ஆனாலும் நீங்கள் கவனிக்க வேண்டும், சூரிய பகவான் பத்தாம் அதிபதியாகி பதினொன்னில் சஞ்சரிக்கிறார். செய்தொழிலில் லாபம் வரும் வாய்ப்புண்டு. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை அமையும் வாய்ப்புண்டு. ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருப்பது, சூரிய பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதும் அதிகாரமிக்க பதவிகளை வாங்கி கொடுக்கும். அங்கு புதாதித்ய யோகமும் பதினேழாம் தேதி வரை இருப்பதால் கண்டிப்பாக நீங்கள் எந்த எந்த வேலைக்கு சென்றாலும் அதில் ஒரு அதிகார பதவி கிடைக்க வாய்ப்புண்டு. நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். முடியாதவர்கள் தங்கள் வீட்டின் அருகில் நீர்நிலைக்கு அருகில் இருக்கும் முருகப்பெருமானை, வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். இந்த மா மாதம் முழுவதும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும். எனது phone number nine three six four triple one two nine four, அதாவது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாழ்க வளமுடன்.